உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். மஞ்சள் கரிசலாங்கண்ணி மூலிகையின் மருத்துவ பயன்களை பற்றி இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். இந்த மஞ்சள் கரிசலாங்கண்ணி ரொம்ப கிடைப்பது அரிதுன்றாங்க. நிறைய கிடைக்கவும் மாட்டேங்குது இப்போ இந்த மூலிகை மஞ்சள் கரிசலாங்கண்ணி. ஏன்னா மஞ்சள் கரிசலாங்கண்ணி தான் மருத்துவத்திற்கு ரொம்ப முக்கியமாக பயன்படுத்துறதுனால அதிகமாக பயன்படுத்தி பயன்படுத்தி இந்த மஞ்சள் கரிசலாங்கண்ணி நிறையா வந்து அழிவின் விளிம்பிலிருந்து இப்போ தான் கொஞ்சம் மீட்டெடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்துகிட்டு இருக்கு. நிறைய இப்போ சுதாரித்து நிறைய நண்பர்கள் வந்து நம்ம கூட நம்மகிட்ட மஞ்சள் கரிசலாங்கண்ணி வாங்குறவங்கள்ட்ட இந்த சின்ன கன்றுகள்லாம் கொடுத்து கொடுத்து விடுவோம். எல்லா பக்கமும் வச்சு இதை வந்து மஞ்சள் கரிசலாங்கண்ணி எல்லா இடத்துலையும் கிடைக்கணும், எல்லா வைத்தியர்களுக்கும் இது கிடைக்கணும் அப்படின்றனால இதனுடைய க மஞ்சள் கரிசலாங்கண்ணி யாராவது கேட்டாங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம சின்ன சின்ன கண்களையும் எடுத்து அது கூடவே பார்சல் பண்ணி விட்ருவோம். அப்போ வந்து அவங்கள அந்தந்த அவங்கவுங்க ஊரில் வச்சு இந்த மஞ்சள் கரிசலாங்கண்ணி இனத்தை அழியாமல் பாதுகாக்கணுன்ற ஒரு நோக்கத்தோடு அதை நம்ம கொடுத்துட்ருக்கோம். இந்த மஞ்சள் கரிசலாங்கண்ணியுடைய மருத்துவ பயன்களை நம்ம பார்க்கலாம். இந்த மஞ்சள் கரிசலாங்கண்ணி சித்தர்கள் வந்து ரொம்ப முக்கியமாக கற்ப மூலிகை அதை சொல்கிறாங்க. மூலிகையிலே மிக உயர்ந்த மூலிகை, ஞான மூலிகை, ஞானப்பாதைக்கு செல்லவங்க இதை வந்து வள்ளல் பெருமான் சொல்கிறாரு. இந்த மூலிகையை வந்து ஆயிரம் ஆண்டுகள் ஒரு மகானிடம் நீங்கள் தவம் இருந்தாலும் இதனுடைய பயன்களை அவர் சொல்ல மாட்டார் அப்படின்றாங்க. நான் இறைவனின் திருவடியில் வணங்கி இந்த மூலிகையின் பாகத்தை இந்த மக்களுக்காக நான் சொல்கிறேன். இந்த மூலிகை வந்து டெய்லி ஒரு மூலிகையாக எடுத்து டெய்லி ஒரு மூலிகையை ஒருவரை ஏமாற்றியாவது ஒரு தந்திரத்திலாவது இந்த ஒரு மூலிகை இலையை தினமும் சாப்பிடுங்கள். உங்கள் உடல் உள்ளுறுப்புகள் நல்ல பாதுகாப்பாக அழகாகவும் நீண்ட ஆயுளாகவும் உங்கள் தேகம் பொன் தே பொன்னிற மேனியாகவும் மாறும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை தொடர்ந்து நம்ம காயக்கற்பமாகவும் பயன்படுத்தலாம். இதை தொடர்ந்து நம்ம பாலில் காய்ச்சி பயன்படுத்தலாம். இந்த கரிசலை வந்து நம்ம அதிகமாக எது எதுக்கெல்லாம் பயன்படுத்தலான்றப்ப தொண்டை கம்மல், காமாலை, குட்டம், வீக்கம், பாண்டு, தந்தரோகம், தேகத்தில் பொற்சாயலை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான கற்ப மூலிகைன்னு சொல்கிறாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா கரிசலை கற்பம், கரிசலை சூரணமாக்கி கரிசலை மடக்கு தைலம், அதாவது தலைக்கு தேய்ச்சிட்டு வர்றப்ப முடி வந்து நல்லா கருப்பாக வரும். இந்த கரிசலையினுடைய பயன்களை பார்த்திங்கன்னா சொல்லவே முடியாத அளவுக்கு நிறைய பயன்கள் இருக்குது. அப்படி இதை பயன்களை படுத்துகிறப்ப இப்போ நம்ம எது எதுக்கெல்லாம் அதை பர்டிகுலராக பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தோன்னா மஞ்சக்காமாலைக்கு முக்கிய மருந்தாக பயன்படுது. இது மஞ்சக்காமாலைக்கு கரிச மஞ்சள் கரிசலாங்கண்ணி, கீழாநெல்லி, அவுரி இந்த மூணு சம அளவு எடுத்து நம்ம வந்து ஆட்டுப்பாலில் தொடர்ந்து சாப்பிட்டு வரப்ப மஞ்சள் காமாலை படிப்படியாக குணமாகி நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை. ரத்தத்தில் உள்ள கிருமிகளை மாற்றக்கூடியது இது. மஞ்சள் கரிசலாங்கண்ணி குஷ்ட நோயை எப்படி குணமாக்குனா மஞ்சள் கரிசலாங்கண்ணி ரத்தத்தில் உள்ள கிருமிகளை கொல்லக்கூடிய தன்மை இதுக்கு இருக்குது. அதனால் குஷ்டரோகத்தை.